63 நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார் திருமார்களின் வரலாற்று சித்திரங்களுக்கு இடையே முத்தமிழ் கலைக்களஞ்சியம் வழங்கும் இது தொட்டில் சேவை கிருஷ்ணா மந்திர் மங்களூர் மற்றும் திருநாளைப் போவார் நாயனார் வரலாற்று சித்திரம். இது தொட்டில் சேவை கிருஷ்ணா மந்திர் மங்களூர். இது திருநாளைப் போவார் நாயனாரின் வரலாற்று சித்திரம்.
நாவார் புகழ் தில்லையம்பலத்தான் அருள் பெற்று நாவார் புகழ் தில்லையம்பலத்தான் அருள் பெற்று நாளை போவான் அவனாம் புறத்திருத்தொண்டந்தன் புன்புலை போய் மூவாயிரவர் கைகூப்ப முனியாய் அவன் பதிதான் மாவார் பொழில் தீகள் ஆதனூர் என்பர் இம் மண்டலத்தே. ஏன
जय श्रीनिवास जय वेङ्कटेश वृषशैलनाथ श्रीपद्मनाभ वैकुण्ठनाथ जय विष्णुतेज राजाधिराज तव जय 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 देवाधिदेव जय वासुदेव श्रीरामचन्द्र जय कल्किरूप शौरीश बोध भेरी निनाद जय जय।
ஸ்ரீயகாந்தாய கல்யாண ஏர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். தென்னாங்கூர் க்ஷேத்திரம், புரட்டாசி மாதம் இன்று 4வது வாரம். எம்பெருமானுடைய திருவேங்கடமுடையானுடைய தரிசனம் கோடி ஜென்ம புண்ணியம். இந்த வாரம் வெண்பட்டு கட்டிண்டு பெருமாளும் தாயாரும் திவ்ய தம்பதிகளாக கல்யாண கோலத்தில் நமக்கு சேவை சாதிக்கிறது காண கண்கோடி வேணும். அடுத்த சனிக்கிழமை ஐப்பசி விஷு அன்றும் நம் திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயாராக எம்பெருமானை நாம் தரிசிக்கலாம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாளுக்கு இன்னைக்கு சாயங்காலம் பிரம்மாண்டமான கருட சேவை நடக்க போறது.
இதுபோன்று மேலும் பல தெய்வீக வரலாற்று சித்திரங்களை முத்தமிழ் கலைக்களஞ்சியம் சேனலில் கண்டு தங்கள் சுற்றத்தாருடன் பகிர்ந்து அனைவரும் ஒரு லைக், ஒரு கமெண்ட், ஒரு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு பணிவன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.